கடந்த 2004ஆம் ஆண்டு சுமத்ரா தீவில் ஏற்பட்ட சுனாமி ஆழி பேரலையால் உலகின் பல்வேறு நாடுகள் இந்த சுனாமியின் கோர தாண்டவத்திற்கு தப்பவில்லை. அதேபோன்று இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள சென்னை, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் உள்ள மீனவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்கள் இந்த சுனாமி ஆழி பேரலையால் பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். அப்படி பாதிப்புக்கு உள்ளான 20வது சுனாமி ஆழி பேரலையில் உயிர்நீத்த நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி ஹோம் இணைந்து அனைத்து மீனவர் சங்க தலைவர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் பால்குடம் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சென்று சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் காசிமேடு கடற்கரையில் உள்ள பைப்பர் படகுகள் நிறுத்துமிடத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் பால் ஊற்றியும் மலர் தூவியும் சுனாமி ஆழி பேரலையில் உயிர்நீத்த அனைவருக்கும் நினைவு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வாழ்வாதாரத்தை இழந்த சுமார் 100 மீனவ குடும்பங்களுக்கு புடவை, அரிசி, பருப்பு, மஞ்சள் தூள், அப்பளம், கல்வுப்பு, வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், கத்தரிக்காய், வெண்டைக்காய், பிரஷ், பேஸ்ட், பிஸ்கட், காஃபி தூள், ரசப்பொடி, பெருங்காயம் உள்ளிட்ட 25 வகையான மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் விசை படகுகள் மற்றும் நாட்டுப் படகுகளில் மீன்பிடிக்க செல்லும் சுமார் 50 மீனவ தொழிலாளருக்கு தலா 565 செலுத்தி ரூபாய் 10 லட்சத்திற்கான விபத்து காப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஹாப்பி ஹோம்ஸ் நிறுவன தலைவரும் அன்னை கஸ்தூரிபாய் சமூக சேவை சங்கத்தின் தலைவரும் சமூக சேவகருமான ரெவரன் ஏ அருண் பால் அவர்கள் கலந்து கொண்டு மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குநர் பி சுரேஷ், தலைவர் கே கஜேந்திரன், அனைத்து மீனவர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில துணை செயலாளர் கே ரமேஷ், மாநில இணை செயலாளர் ஆர் சீதா, வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் பைப்பர் ஆர் சேகர், மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி மகேஷ் குணசேகரன், மாநில இளைஞரணி இணை செயலாளர்கள் we Satishkumar, Royapuram பகுதி செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு, மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் J Thenmozhi, A Deivanai, RK Nagar பகுதி துணை செயலாளர் ஜி மணி, அமைப்பின் செயல் வீரர்கள் Kattumaram N Ramesh, captain Sridhar, boxer Stephen, Subramani, Lokesh, H Vinod, R Rajkamal, Piper G Murugan, Prabhu, Saravanan, Murali, R Mejala, R Swetha, Kavitha, Saranya, Lokesh, Jaya, Yamini, Jayalakshmi, P Lourdu மற்றும் சங்கத்தின் தலைமை நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட, கிளை நிர்வாகிகள் மற்றும் மீனவ பஞ்சாயத்து தலைவர்கள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.